Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அரியலூரில் காடை முட்டை குழிப்பணியாரம் இதை பண்ணி விற்றுட்டு இருக்காங்க. அந்த கடைக்கு போயிட்டு குழிப்பணியாரம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு அதை பற்றி தான் இந்த வீடியோவில் போட போகிறோம். அதோட காடை முட்டைகளோட நன்மைகளும் நிறையா இருக்குது. அதனால காடை முட்டையில் வந்து குழி பணியாரம் பண்ணுறாங்க. அரியலூர்லேயே முதல் முதலாக பண்ணுறதுனால அதை வந்து டேஸ்ட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நான் போயிருக்கேன். அந்த இதை தான் வந்து வீடியோவாக எடுத்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். காடை முட்டை குழிப்பணியாரம் செய்கிறதுக்கான குழிப்பணியார கல் இதுதான். இதில் வந்துட்டு இப்போ ஸ்டிக் வச்சிடுறாங்க. அந்த ஸ்டிக்குக்கு மேலே வந்துட்டு காடை முட்டையை கட் பண்ணிவிட்டு காடை முட்டையை வந்து ஊற்றுவாங்க. காடை முட்டையை கட் பண்ணுறதுக்கு வந்து தனியாக வந்து கட்டிங் பிளேயர் இருக்குது பாருங்கள். இந்த கட்டிங் பிளேயரில் வச்சு தான் காடை முட்டையை வந்து கட் பண்ணுவாங்க. கட் பண்ணிவிட்டு அந்த குழியில் வந்து ஊற்றுவாங்க. ஊற்றிட்டு அஞ்சு காடை முட்டை வந்து ரேட்டு, அஞ்சு காடை முட்டை குழிப்பணியாரம் ரேட்டு வந்து முப்பத்தஞ்சு ரூபா. நீங்கள் வந்து காடை முட்டை மட்டும் எனக்கு தனியாக வேணும்னாலும் காடை முட்டை மட்டும் அவங்க தனியாகவும் விற்கிறாங்க. அதோட விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா. பன்னெண்டு முட்டை இருக்கும் பாக்ஸுக்கு. அந்த பாக்ஸ் வந்து அறுபத்தஞ்சு ரூபா கொடுக்குறாங்க. நம்ம கோழி முட்டை சாப்பிடும்போது அதில் பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து புரத சத்து இருக்கிறதா சொல்கிறாங்க. இதுவே காடை முட்டையில் வந்துட்டு பதினஞ்சு பர்சன்டேஜ் புரத சத்து இருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ ஜிம்முக்கு போகிறவங்களாம் இதை சாப்பிடும்போது டயட் கண்ட்ரோலும் இது இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான ப்ரோட்டீனும் வந்து இதுலேருந்து கிடைக்கிறதா சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த காடை முட்டை குழிப்பணியாரம் கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாருதி ரெஸ்டாரன்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்துட்டு இந்த கடை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சியூபி பேங்க் பக்கத்துலேயே வந்துட்டு இந்த காடை முட்டை கடை இருக்குது பாருங்கள். இப்போ வந்து அதில் வந்து மசாலா ஐட்டம் வந்து சேர்க்குறாங்க. ஏன்னா காடை முட்டைக்கு மேலே ம மசாலா ஐட்டம் நம்ம எப்படி முழு பெப்பர் வந்து போடுறோமோ முட்டையில் வந்துட்டு, அதே மாதிரி ஆம்லேட்டுக்கு இது மாதிரி போடுற மாதிரி இந்த குழிப்பணியாரத்துக்கு வந்து மசாலா வந்து தனியாக வச்சுருக்காங்க. அந்த மசாலா வந்து அதில் வந்து போடுறாங்க. இதுதான் குழிப்பணியாரம். இப்போ பாருங்கள், அதை திருப்பி போடுவாங்க பாருங்களேன். இப்போ வந்துட்டு ஒரு சைடு வந்து குழிப்பணியாரம் வெந்துருச்சு. இப்போ வந்து ரெண்டாவது சைடு வந்து திருப்பி போட்டிருக்காங்க. இந்த இந்த ரெண்டாவது சைடும் வந்து நல்லா வேகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஸ்டிக்கை வந்து நல்லா அமுக்கி குழிப்பணியாரம் வந்து நல்லா வேகிறதுக்காக அந்த இதை அமுக்கி வச்சுருப்பாங்க.
காடை முட்டை குழிப்பணியாரம் ஸ்டிக் இப்படி தான் இருக்கும். இந்த ஸ்டிக்கோட விலை தான் வந்துட்டு முப்பத்தஞ்சு ரூபா. அஞ்சு முட்டை போட்டு குழிப்பணியாரம் வந்து நமக்கு ரெடி பண்ணி தருவாங்க. இந்த குழிப்பணியாரம் தான் நம்ம சாப்பிட்டோம். இப்போ டேஸ்ட் பண்ணி பண்ணியிருக்கோம். அது வந்து பின்னாடி வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னைக்கு காடை முட்டை சாப்பிட்லான்னு வந்திருக்கோம். ஐயோ, அண்ணன் கடையில் வந்து தான் காடை முட்டை அரியலூர்லேயே ஃபஸ்ட் டைமாக போடுறாங்க. அதை டேஸ்ட் பண்ணலாம் தான் வந்திருக்கோம். சொல்லுங்கண்ணா.
வணக்கம், என் பேர் சோபன் ராஜ். சோபன் ராஜ் என் பேர். புதுசாக புது முயற்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அரியலூர் முத முறையாக நம்ம ஊரில் இல்லைங்கனால ஒரு புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். இயற்கையான முறையில் இயற்கையாக இருக்கிறது. நம்ம பாஸ்போர்ட் சைஸ் சாப்பிட்றத விட இதை சாப்பிட்றது பெட்ரு வருங்காலத்தில். இந்த பழசை வந்து மறந்துருக்கோம். நம்ம இன்னும் புதுசாக பழைய இதை தோண்டி எடுத்து நம்ம திரும்ப முயற்சி.
இல்லை இல்லை என்ன ரேட்டில் விற்றுட்டு இருக்கீங்க?
அது பச்சை முட்டை வந்து பன்னெண்டு முட்டை அறுபத்தஞ்சு ரூபா. பாய் பண்ணது ஒரு ஸ்டிக் அஞ்சு முட்டை இருக்கும், முப்பத்தஞ்சு ரூபா ஒன்று.
அதனால என்ன நன்மைகள்லாம் இருக்குண்ணா?
நன்மை பல நன்மை இருக்குது. நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அல்சர் ப்ராப்ளம், கேன்சர் ப்ராப்ளம் வராமல் இருக்கும். குடல் புண்ணு இருக்கும். ஹியூமோகுளோபின் பிளட்டில் உள்ள ஹியூமோகுளோபின் அதிகமாகும். ஸ்கின்னோட சைனிங் அதிகமாகும். இதுமாரி பல பிரச்சனை பல நன்மைகள் இருக்குது. நீங்கள் அதை வந்து யூடியூப்பில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே வருகிறது. நம்ம சொல்ல ஒரு நாளைக்கு சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் நல்லா இருக்குது. பிராய்லர் முட்டை பிராய்லர் முட்டைங்கிறது சும்மா ஒரு ஜஸ்ட்டு ஒரு சக்கை மாதிரி தான். ஜஸ்ட் அது ப்ரோட்டீன் மட்டும் தான் இருக்குது. மற்றபடி அதில் எந்த கண்டென்ட்டும் இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூட்ரிஷன் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து செகண்ட் ஆகும் சர்ச் பண்ணி பார்க்குறது. ஒரு பத்து செகண்ட் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் டீட்டெயில் நிறையவே தெரியும். நீங்கள் அதுக்கப்புறம் முயற்சி பண்ண வேணாமா உங்களால் தெரியும். நம்ம ஊரில் மட்டும்தான் கிடையாது, மற்ற எல்லா ஊர்லையும் இருக்குது. சிங்கப்பூர்லாம் அதிகபட்சம் சிங்கப்பூர் சைனீஸ் ஃபுல்லாக இதுதான் நம்ம சாப்பிட்றாங்க. நம்மளோட மரபை தான் அவங்க யூஸ் பண்ணாங்க, நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. அதான் நம்ம விட்ட மரபை நம்ம திரும்ப முயற்சி பண்ணி திரும்ப கொண்டு வரோம். இனிமேல் இதில் மேற்கு மேற்கொண்டு ஒரு நாட்டுக்கோழி முட்டை ஆட் பண்ணலான்னு இருக்கோம். வர்றதை பொறுத்து ஒரு ரெண்டு மூணு நாள்
இதுதான் காடை முட்டை பாக்ஸு. இந்த பாக்ஸில் வந்துட்டு பன்னெண்டு பீஸ் இருக்கும். இந்த பன்னெண்டு பீஸோட ரேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அண்ணன்.
புதிய முயற்சி பண்ணுறோம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் கொடுங்க. நாங்கள் இன்னும் நல்லா ப பண்ணுறது முயற்சி பண்ணுறோம். வாருங்க, நல்லா சாப்பிட்டு போங்க. நம்ம பழையபடி நம்ம பழைய இதை சாப்பிடுவோம். பீட்சா பர்கரை கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
இப்போ வந்து அண்ணன் கடையில் வந்து சொல்லியிருக்கோம். இப்போ வந்து காடை முட்டை சாப்பிட்றதுனால நன்மைகள் நிறையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அரியலூர் நம்ம அரியலூர்லேயே முதல் முறையாக வந்துட்டு காடை முட்டை குழிப்பணியாரம் வந்துட்டு அண்ணன் தான் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் காடை முட்டை தனியாகவும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அண்ணனுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு அரியலூர் மக்கள் வந்து சப்போர்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் கூடிய விரைவாக வந்துட்டு நாட்டுக்கோழி முட்டையும் வந்து சேல்ஸ் பண்ண போகிறதா அண்ணன் வந்து சொல்லியிருக்காங்க. ஹோட்டலுக்கு எதிர்த்தாப்ப வேதா ஜெராக்ஸ்ன்னு இருக்கும். அதுக்கு முன்னாடியே வந்து கடை வச்சிருக்காங்க. அனிவ் வந்து கடை பேர் வச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்து வேதான்னு பேர் மாற்றிடுவாங்க. அண்ணனுக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இப்போ நம்ம கையில் இருக்கிறது தான் காடை முட்டை குழிப்பணியாரம். இதை தான் வந்து நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். பாருங்கள், பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. இந்த காடை முட்டை குழிப்பணியாரம் வந்து அஞ்சு குழிப்பணியாரம் இருக்கும். அது வந்து முப்பத்தஞ்சு ரூபா. இப்போ வந்து குழிப்பணியாரத்தை வந்து நான் பிக்க போகிறேன். பாருங்கள், பிச்சாச்சு. ஃபுல் பாயிலில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது இந்த குழிப்பணியாரமும். சாப்பிடும்போது டேஸ்ட்டும் அதே மாதிரி தான் இருக்குது. நான் ஃபஸ்ட் டைமாக வந்து இதை டேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மேலே வந்து மசாலா ஐட்டம் வந்து தூவிருக்காங்க. அந்த வெறும் முட்டைக்கு அந்த மசாலா வந்து சேரும்போது இன்னும் நல்லா இருக்குது. அந்த ஸ்டிக் ஃபுல்லாகவே வந்து நானே சாப்பிட்டேன், நல்லா தான் இருந்தது. இதுக்கு வந்து தொட்டுக்க வந்து சாஸ் கொடுத்துருந்தாங்க. ஆனால் சாஸ் வந்து நான் எதுவுமே தொட்டுக்காமல் அப்படியே நான் சாப்பிட்டேன். அதுவும் ரொம்ப நல்லா தான் இருந்தது. சாஸ் வந்துட்டு டொமேட்டோ சாஸ் மற்றும் சில்லி சாஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு மைனஸும் கொடுக்குறாங்க. எது வேணாலும் சேர்த்து வந்துட்டு சைட் டிஷ்ஷாக வந்து தொட்டுக்கலாம். ஆனால் வெறுமனே சாப்பிடும்போதே நல்லாவே இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுநலம் விரும்பி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி மற்றும் பொதுநலம் விரும்பி டீம். நன்றி, வணக்கம்.